வணக்கம். இது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் நூல் பாதுகாப்பு பிரிவு. ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் மிக முக்கியமான பணிகளில் ஒன்று நூல் பாதுகாப்பு. நூலகத்தின் நூல் பாதுகாப்பு முறைகள் பற்றியும் நூல் தத்தெடுப்பு திட்டம் பற்றியும் ரோஜா முத்தையா நூலகத்தின் இயக்குனர் சுந்தர் கணேசன் அவர்கள் நமக்கு விளக்க இருக்கிறார்.
ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தினுடைய முன்னெடுப்பு தான் தமிழ் அறிவு வளாகம். இதில் மிக முக்கியமான ஒரு பணி வந்து புத்தக பாதுகாப்புங்கிறது. புத்தக பாதுகாப்பு ஏன் முக்கியமானதுன்னா, அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை எப்படி தடுத்து நிறுத்துறதுங்கிறதுக்கு வந்து ரோஜா முத்தையா நூலகத்தில் ஒரு கான்சர்வேஷன் லேப் ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த லேப் வழியாக இந்த புத்தகங்களை வந்து மேலும் சிதிலமடையாமல், அது பிரிட்டில் ஆகாமல் அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான பணிகளை முன்னெடுத்திருக்கோம்.
ஒவ்வொரு ஆவணத்துக்கும் ஒவ்வொரு விதமான பராமரிப்பு முறை தேவைப்படுது. நூல்கள், இதழ்கள், அப்புறம் எஃபிமரல் ஐட்டம்ஸ், இது மாதிரி, அப்புறம் கையெழுத்து பிரதிகள், இந்த மாதிரி பலதரப்பட்ட ஆவணங்கள் இருக்குது. இதுக்கு வந்து deacidification, strengthening, encapsulation, partial repairing, இந்த மாதிரி பல ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு ஆவணத்தையும் பார்த்து அதை ஸ்டடி பண்ணி அதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி பண்ணுறதுனால இந்த ஆவணத்து ஆவணங்களோட ஆயுள் வந்து நீட்டிக்கப்படுது. இந்த கன்சர்வேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா ஆவணங்களும் கண்டிப்பாக டிஜிட்டைஸ் பண்ணப்படுது. இந்த டிஜிட்டல் காப்பி வந்து எங்களோட இணைய நூலகத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த முன்னெடுப்பு வந்து மிக முக்கியமான முன்னெடுப்பு. இதுக்கு வந்து நிறைய செலவுகள் இருக்குது. இந்த ஒரு நூல் வந்து ரொம்ப ஒரு பத்து பக்கம் இருக்கும், இருபது பக்கம் இருக்கும், ஒரு நூல் வந்து ஐநூறு பக்கம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு ஆவரேஜாக ஒரு காஸ்ட் பண்ணி அது வந்து ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளார இந்த காஸ்ட் வர மாதிரி இருக்குது. இது அதனால் இந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு வந்து எல்லாருடைய ஆதரவும் தேவை. இதை பற்றி வந்து திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள், சிந்துவெளி ஆய்வறிஞர் வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ஆனந்த விகடனில் ஒரு தொடர் கட்டுரை எழுதிட்டு வந்திருந்தார். அதில் வந்து நூலகத்தை பற்றியும் இந்த இந்த முன்னெடுப்பை பற்றியும் எழுதியிருக்கிறார். அதில் வந்து குறிப்பாக ஒரு நாங்கள் ஒரு ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்கோம். அதாவது புத்தகங்களை தத்தெடுக்கிறங்கிறதுங்கிறது ஒவ்வொருத்தரும் தத்தெடுக்கும்போது அதுக்கான செலவு இவ்வளோங்கிறது அவங்க கொடுத்தாங்கன்னா நன்கொடையாக இந்த நூல் வந்து அவங்க பேரில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருவோம். அதை வந்து இந்த புத்தகத்துக்கு ஆகிற செலவு எல்லாமே அந்த பணத்துலேருந்து எடுத்து செலவு பண்ணி இந்த புத்தகங்களை பாதுகாப்பு செய்வோம். அதனால் நாங்கள் இந்த Adopt a Book ப்ராசஸ்க்கு வந்து எல்லோரும் எல்லாருடைய சப்போர்ட்டும் தேவைங்கிறத என்னுடைய ரிக்வெஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு, நீங்கள் இந்த வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.